இந்த சாலை சமீபத்தில்தான் புதியதாக கட்டினார்கள், சாலையை அமைத்தார்கள். ராமமூர்த்தி காலணி பிரதான சாலை. இப்படி ஏதோ ஒரு பழுது ஏற்படும் பொழுது அவர்கள் அதை நோண்டி எடுத்து சரி செய்கிறார்கள். ஆனால் அதை சரி செய்வதில்லை, அப்படியே விட்டுவிடுகிறார்கள். ஏனென்றால் இந்த வேலையெல்லாம் கான்ட்ராக்டில் செய்கிறார்கள். முதலில் சென்னை கார்ப்பரேஷன் அவர்களே அவர்கள் ஆட்களை வைத்து செய்தார்கள். எந்த பழுது ஏற்பட்டாலும் அவர்களே செய்வார்கள். ஆனால் சமீபத்தில் குறைந்த சம்பளத்தில் கான்ட்ராக்ட் மூலம் அவர்கள் வேலை செய்கிறார்கள். அதை அவர்கள் சரியாக சமமாக செய்வதில்லை, அப்படியே போட்டுவிட்டு போகிறார்கள். அதை நேற்றும் பார்த்தேன். அதை வைத்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டும், ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இன்று அதை பார்த்தேன். வீடியோவையும் எடுத்து விட்டேன். எனக்கு உடனே ஞாபகம் வருவது சிங்கப்பூர் தான். சிங்கப்பூரிலே இது போன்ற சாலையிலே அவர்கள் ஏதாவது பழுது ஏற்பட்டால் அல்லது தண்ணீர் குழாய் உடைந்துவிட்டது, வேறு ஏதோ ஒரு காரணத்தினால் உடைத்தால் அவர்கள் உடனே சரி செய்து அதை பழைய நிலைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல இடங்களில் இப்படித்தான் அவர்கள் செய்கிறார்கள். அதனால் என்ன ஆகிறது? நேராக போகிறவர்கள் கொஞ்சம் வளைந்து போகிறார்கள். அதனால் என்ன ஆகிறது? விபத்து ஏற்படுகிறது. அதை கொஞ்சம் மெனக்கெட்டு கவனம் செலுத்தி அவர்கள் சரி செய்துவிட்டால் இது போன்ற விபத்துகளை தவிர்க்கலாம் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இது தமிழக அரசின் கவனத்திற்கு அல்லது சென்னை மாநகராட்சியின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.
ஒரு சமூக அக்கறையோடு தான் இதை நான் வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுகிறேன். பாராட்டுதலும் இருக்கிறது, சிலவற்றை விமர்சனமும் செய்கிறார்கள். அதையெல்லாம் தவிர்க்க முடியாதது. நல்லதை பாராட்டுவார்கள், பிடிக்காததை விமர்சனம் செய்வார்கள். அதையெல்லாம் கடந்துதான் செல்ல வேண்டும். இல்லையென்றால் நாம் எதையும் செய்ய முடியாது.